வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா திருநாவுக்கரசு நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். வாகீசர், மருள் நீக்கியார், அப்பர் முதலிய பல பெயர்கள் ஒருத்தரைத்தான் குறிக்குது. தேவாரம் இயற்றிய மூன்று பேர்கள்ல ஒருத்தரான திருநாவுக்கரசர் தான் அவர். அவர் திருமுனைப்பாடி நாட்டுல திருவாமூர்ல புகழனாருக்கும் மாதினியாருக்கும் தவ புதல்வராக பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். அவருக்கு ஒரு தமக்கையரும் உண்டு. அவர் பெயரும் திலகவதி. இளமையிலேயே தாய் தந்தையரை இழந்தாரு திருநாவுக்கரசர். அவரோட தமக்கையார் தம்பியை காக்கிறதுக்காக உறுதி செய்துகிட்டாரு. அதன்படியே பேணி காத்து வளர்த்து வந்தாரு. திருநாவுக்கரசர் சமண மதத்துல ஈடுபாடு கொண்டாரு. சமணராகி பாடலிபுத்திரம் போய் தர்மசேனார் அப்படின்ற பெயரோட சமண தலைவராகவே ஆகிட்டாரு. தம்பியை பிரிந்த திலகவதியார் வீரட்டானம் அப்படின்ற ஊர்ல கோயில்ல சிவத்தொண்டு செஞ்சுட்டு வந்தாங்க. சமணத்திலிருந்து திருநாவுக்கரசரை மீட்க வேண்டி சிவபெருமானே அவருக்கு கடுமையான வயிற்று நோவு கொடுத்தாரு. தர்மசேனர் உண்ட மருந்து எதுவுமே பலனளிக்கல. கடைசியில வீடு திரும்பி திலகவதியார வணங்கினாரு. திலகவதியார் தம்பியாருக்கு உடல் முழுவதும் திருநீறு பூசினாங்க. அவரை சிவாலயத்திற்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்க திருநாவுக்கரசர் பக்தி மயமாகி சிவனை பத்து பாடல்களால பாடினாரு. வயிற்று வலி மறைஞ்சு போச்சு. மறுபடியும் சிவனடியாரானார் திருநாவுக்கரசர். சமணர்கள் தர்மசேனரை இழந்ததால கோபமடைஞ்சாங்க. பல்லவ அரசன் கிட்ட கோல் மூட்டி திருநாவுக்கரசருக்கு பல தொல்லைகளை ஏற்படுத்தினாங்க. அரசன் அவரை சுண்ணாம்பு காலவாயில போட்டான், விஷம் கொடுத்தான், யானையை விட்டு மிதிக்க செஞ்சான். இதுல எதுவுமே திருநாவுக்கரசருக்கு துன்பம் கொடுக்கல. ஏன்னா அவருக்கு தான் சிவபெருமானே துணை இருந்தாரே. கடைசியில அவரை ஒரு பாறாங்கல்லோடு சேர்த்து கட்டி கடல்ல போட்டான் அரசன். நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு பாடினாரு அவரு. கல் கடல்ல மிதந்துச்சு. அவரை பத்திரமா திருப்பாதிரி புலியூருக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. அங்கிருந்து அவரு ஊர் ஊரா போய் சிவாலயங்களை தொழுது ஆலயங்களின் பிரகாரங்கள்ல உள்ள புல் பூண்டு முட்புதர்களை நீக்குதலாகிய உழவார தொழில் செஞ்சு செல்லுமிடமெல்லாம் சிவனை நினைச்சு பக்தி பாடல்கள் இயற்றி பாடியபடியே இருந்தாரு. திருநாரையூருக்கு போயிருந்தப்ப திருஞான சம்பந்தர் என்ற தெய்வீக குழந்தையோட நட்பு அவருக்கு கிடைச்சிச்சு. அந்த குழந்தை தான் இவரை அப்பரே அப்படின்னு முதல் முதல்ல அழைச்சிச்சு. சிவபெருமான் தம்மோட பூத கணங்கள்ல ஒண்ணு அனுப்பி திருநாவுக்கரசரோட தோள்கள்ல ரிஷப சூல முத்திரைகளை பதிச்சு தம்மோட அருளை வழங்கினாரு. இது நடந்தது பெண்ணாடம் அப்படின்ற ஊர்ல. நல்லூருக்கு திருநாவுக்கரசர் போனப்ப சிவபெருமானே தம்மோட திருவடிகளை திருநாவுக்கரசர் தலை மீது பதித்து தீட்சை கொடுத்தாரு. யாருக்கும் கிடைக்காத அரும் பேரு இது. தமது தெய்வீக சுற்றுலாவின் போது பல அற்புதங்களையும் நிகழ்த்தினாரு திருநாவுக்கரசர். தம் கிட்ட பெரிதும் பக்தி கொண்டிருந்த அப்பூதியடிகள் என்ற அந்தணரோட மகன் பாம்பு கடிச்சு இறந்தப்ப அவனை திங்களூர்ல சிவாலய வாசல்ல கிடத்தி சிவனை பத்து பாடல்களால வேண்டினதும் சிறுவன் உயிர் பெற்று எழுந்தான். திருவீழிமிழலை அப்படின்ற ஊர்ல மழை இல்லாம பஞ்சம் ஏற்பட்டப்ப திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் அங்கு போய் சிவனை பாடியதும் அவங்களுக்கு ஆலய வாசற்படியில ஒவ்வொரு காசு கிடைச்சிச்சு. அது கொடுக்க கொடுக்க குறையாம இருந்துச்சு. அதை கொண்டு மக்களோட வாட்டம் போக்கினாங்க அந்த இரண்டு பெரியோர்களும். திருமறைக்காடு அப்படின்ற ஊருக்கு அவர் போனப்ப ஆலய வாசல் அடைச்சிருந்துச்சு. அவர் மனமுருக பாடினதும் கதவு தானாகவே திறந்துச்சு. பழையாறை அப்படின்ற ஊர்ல சமணர்கள் ஒரு சிவாலயத்தை சிதைச்சு அங்கு வாழ்ந்துட்டு வந்தாங்க. திருநாவுக்கரசர் அதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க உண்ணாவிரதம் இருந்து சிவனை வேண்டினாரு. சிவபெருமான் அரசன் மூலம் சமணர்களை ஒழிக்க செய்து ஆலயத்தை புதுப்பிக்க செஞ்சாரு. இப்படி ஏராளமான ஊர்களுக்கு போய்விட்டு காளத்தி மலையை அடைந்தாரு. பிறகு கைலை மலையில சிவபெருமான் அமர்ந்திருக்கும் காட்சியை காண விரும்பினாரு. எனவே தெலுங்கு, கர்நாடகம், மாவளம், லாடபூமி முதலிய நாடுகள் வழியா வாரணாசிக்கு வந்தாரு. கங்கையை கடந்தாரு. நடந்து நடந்து கால் தசை தேஞ்சிச்சு. மார்பினால் தவழ்ந்து முன்னேறினாரு. பிறகு அதுவும் முடியாம போயிருச்சு. உருண்டு உருண்டே போனாரு. கடைசியில அதுவும் கூட முடியாம போயிருச்சு. ஒரு குளத்துக்கு பக்கத்துல கிடந்தாரு. மனித உடல் கொண்டு கைலை காண முடியாதுன்னதும் ஊருக்கு திரும்புமாறும் அவருக்கு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அவரோட உறுதி கொஞ்சம் கூட தளரல. அவரது உறுதியை கண்ட சிவபெருமான் மகிழ்ந்து அவரது உடல் உறுப்புகளை முழுமையாக்கி அருள் செஞ்சாரு. அந்த குளத்துல மூழ்கி எழுந்தா கைலாய காட்சியை திருவையாற்றில நின்னு காணலாம் அப்படின்னு சொல்லி அருள் செஞ்சாரு. திருநாவுக்கரசர் அதே மாதிரி செஞ்சாரு. உமாதேவியாருடன் சிவபெருமான் கைலையில் வீற்றிருக்கும் காட்சியை திருவையாற்றில நின்னே கண்டாரு. ஆனந்த பரவசமடைந்து அளவற்ற பதிகங்கள் பாடினாரு. கடைசியா திருப்புகலூரை வந்து அடைந்தாரு. அங்க அவருக்கு சிவபெருமான் பொன்னாசை பெண்ணாசை காட்டி சோதித்தாரு. அதுலயும் திருநாவுக்கரசர் வெற்றி பெற்றாரு. அங்கேயே சிவனடி எய்தினாரு.